யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
உங்க அப்பனை சொல்லணும், வீம்புக்கு பிள்ளைய பெத்து ஊர் மேய விட்டுருக்கான் பாரு.
மனசு ரொம்ப வெளுப்பு, அவரோட ரசிகருக்கும் அதே சிறப்பு.
ஒரு கொடூரமான நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன். மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்க்கிறேன்.
வாழ்க்கையில போராடணும்னு நினை, எவளையாச்சும் போடணும்னு நினைக்காத.
ஆம்பளைங்களுக்கு சேஃப்டியே இல்ல, ஃபுல்லா வானவில்லா இருக்குது. பஸ்ல போகும்போது குஞ்சு தொட்டு பாக்குறா, குஞ்சு வேற தூக்குது. என்ன பண்றதுன்னே தெரியலையே.
எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்.
But answer you. You are anti-Indian. You are anti-Indian.
எழுந்திடும் போதும் அன்பே மீண்டும் விழுந்திடுதா.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு.
உன் கனவு புண்ட லூசு புண்ட.
எம்மா மீந்த கரிய பருத்தி குத்தன் தவால, அத வாங்கி துண்ணா சௌமியா உள்ள வால லவால. இந்த கரிய பருத்தி குத்தன் தவால.
நாங்க ரெண்டு பேரும் 6 மாசமா லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போறோம்.
யாரு நீங்க ரெண்டு பேர் தானே? தாராளமா போய் செட்டில் ஆகுங்க. அமெரிக்கா இதெல்லாம் சகஜம் பா.
லவால லவால இந்த கரிய பருத்தி குத்தன் தவால தவால தவால.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ?
லே வினோத், உன் ஸ்டைல்ல ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லு.
இல்ல, தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்பாடு.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
என்னடா திருக்குறள் இது? இது எழுதுனது யாரு?
என் தாத்தன் சுப்பிரமணியன் தான்.
பொருள் என்னடா?
ஏன் பேச்சுக்காரிய தம்பி, வெறியாயிர அப்புறம் காலையில.
பொம்பளை சோக்கு கேக்குது அவனுக்கு, பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.
அவன் நல்லவன்டி.
நல்லவனா இருந்தா மட்டும் பிரயோஜனம் இல்லம்மா, ஒரு ஆம்பளையாவும் இருக்கணும்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
எப்பவுமே பின்னாடி மட்டும்தான் பாப்பியா, வாழ்க்கையில முன்னாடியும் பார்க்கணும்.
மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.
இவ்வளவு அழகான பால்கோவா பக்கத்துல இருக்கும்போது எறும்பை வேடிக்கை பார்க்க விட்டா எறும்பு கஷ்டமா இருக்காது.
எந்த எறும்பு?
இல்ல டாட்டுல இருக்க எறும்பு சொன்னேன்.
எறும்பை நசுக்கிடுவேன்.
எப்ப சார் அடங்க உங்க பொம்பளை வெறி?
தெரியல கதை தெரியல. ஒரு 100 பொம்பளை குடு அப்ப சொல்றேன்.
நீ எல்லாம் ஒத்தாள போடுறதுக்கு 10 ஆளோட போவ. ஆனா என் பேரன் 10 ஆள போடுறதுக்கு ஒத்தாளா போவான்.
உங்களை நான் என்னன்னு கூப்பிடுறது? மச்சான், மச்சி, மாமா, மாமோய், அத்தான்.
தெய்வமே,
எச்சைங்க ஜால்ரா அடிக்கிறவன் மாடு.
ஆடைக்குள் வைத்த அழகினை எடுத்தேன், ஆசைக்குள் வைத்து உனக்கு. கொடுத்தேன். இதமாகத்தான் பதமாகத்தான் என்னை தீண்டுதான்.
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
புளி முட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப பூ முட்டை தூக்க போறேன்.
ஏலஞ்சிருக்கி.
அவரியா புருஷன்?
புருஷனா? என்னடா அது, வீட்டுல செய்ய வேண்டியதெல்லாம் இங்க வந்து செய்றீங்க? போ.
எவ்விடத்தில் கண் முழிச்சோ அவ்விடத்தில் மெல்ல தட்டு.
யோ, ஏன் இப்படி சீப்பா பண்ணிட்டு இருக்க?
தட்டு தட்டு.
சுட்டு விரல் தொட்டவுடன் கட்டவிழ்த்து அள்ளி கொட்டு.
What is this uncle is very very wrong uncle is very very wrong.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கத்தி சண்டை கண்டாயோ படபட.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
நான் பாக்ஸிங் போடும் சர்பின்ட்டம்மா, இனிமே பேச்சு பாட்டு சொல்பேன்ட்டம்மா, அத்துன்னு வர்றேன் ஹெலிகாப்டரு, மூஞ்சி சொல்லிச்சாம பட்டினே இரு, ரெண்டு பேரும் பார்க்கலாமா பேய் படம்.
நாங்க அணில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
என்ன மட்ட தேனு ஒண்ணு என்ன கடிக்க கத்திக்கிட்டு பல்லு இழுப்பேன்.
என் கூட வந்துரு, நல்லா வச்சு பாருங்க. என்னடா லவ்வர்ட்ட பேசுற மாதிரி பேசுற? உன் நினப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த டைப் ஆள் இல்ல நானு.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும். குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ்.
மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்த ஞாபகமே அம்மம்மா.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தைகள் தான் ஒரு காவியமே. சின்ன சின்ன உறவுகளும் சின்ன சின்ன குடங்களும்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.